ஹாய் காய்ஸ், நான் உங்கள் குரு. நான் மூன்று பேர் சுற்றி வீடியோடாக இணைந்து கொள்வது மகிழ்ச்சி அடைகின்றேன். நாங்கள் இப்போ பார்க்க இருக்கின்ற வந்து அடுத்த வீடியோவில் இந்த கனக பரிவாளர் கனகசூரிய சிங்கையாரியன் ஆக்கிய நான். அதற்கு முதல் வந்து இந்த போர்க்களத்தை பற்றி தான் சொல்ல போகின்றோம். சரி, இப்போ கண்முட்டதேவர் கனகசூரிய சிங்கையாரியனை தனது இந்த படைகளை சரியாக தயார் செய்யும்படி கூறிவிடுகிறார். இப்போ கனகசூரிய சிங்கையாரியன் செய்கிறார், என்னுடைய படைகளெல்லாம் என்னால் ஏழுமான அளவு தயார்படுத்தி விடுகிறேன் சொல்லி. ஏற்கனவே யாழ்ப்பாண ராஜ்யத்தில் இந்த சக்கரவர்த்தி என்ற டைட்டில் இருக்கின்றது உங்களுக்கு தெரியும். ஆகவே அவர்களுக்கு அந்த போர் படையை எவ்வாறு ஓரளவுக்கு தயார் செய்ய வேண்டும், எந்த மாதிரி எப்படி அந்த போர் வீரர்களை வந்து அனுப்ப வேண்டும், எந்த படை வீரரை முன்னுக்கு விடுவது பின்னுக்கு விடுவது இந்த சைட்டுக்கு அப்படி என்று சொல்லி இந்த உட சபைக்கு தெரியும். இப்போ சரி, நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், இந்த பரராஜசேகரன் சேகராஜசேகரனை இந்த அரண்மனைக்கு இந்த சீ சீத்தலை ராஜகுமாரிக்கும் இந்த அரசியாருக்கும் காவலாயர் இந்த போருக்கு வேண்டாம்னு சொல்லி இப்போ அவர்களும் அதை ஏற்றுக்கொண்டு அங்கே நிற்கிறார்கள். இப்போ இவர்களது படைகள் வந்து ஆயத்தமாக்கப்பட்டு விட்டது. அதே நேரம் இந்த இராமநாதபுரத்தில் இருக்கின்ற சேதுபதி மன்னருடைய இந்த படையும் அவர்களுக்கு தெரியும் இங்கே போர் நடக்க போகும்னு சொல்லி. அப்போ இந்த போருக்குன்னு சொல்லி அந்த படையும் வலிக்கிட்டு கொண்டிருக்குது. இப்போ இனி இந்த இப்போ கனகசூரிய சிங்கையாரி என்ற படை கண்முட்டது என்ற படை இனிமேல் அங்கால இருக்க சி சின்ன சின்ன இதெல்லாம் அப்படியே ஒரு கூட்டு. இப்போ இவ்வாறு இருக்கையில் இப்போ இனிமேல் எல்லாம் அதுக்குரிய செட்ட சரியான செட்டப் எல்லாம் வரத்தான வேணும். அப்போ ரைட், அப்போ அரசர் என்ன செய்கிறாருன்னா, சரி இப்போ கனகசூரிய சிங்கையாரியன் வந்து இதுக்கு புதுசு, அப்போ அவர்களுடைய அணிகளெல்லாம் பார்த்து வைக்க வேணும். என்ன அணிகிறார்கள், கை மேலே கட்டுறது கீழே கட்டுறது, சரி போரவெல்லாம் போட்டுறது, அதோட அடையாளம் என்னன்னு சொல்லி எல்லாம் பார்த்து வைக்கணும். இல்லாட்ட மாறி ஒரு போர்க்களத்தில் ஒரு இப்போ என்னுடைய போர் வீரர் வெட்டி விட்டால் அங்கே பெரிய இழப்பாயிரும் அது. இப்போ அதெல்லாம் சரியாக ஒரு மனிதன் என்ன செய்யணும், சரியாக அவதானிக்கணும். முதல்ல எந்த படம் வருதுன்னு சொல்லி, அடுத்த ட்ரெஸ் கோட் என்னது, அதை வந்து அதை போட்டு உடுப்பு எல்லாம் சரியாக இன்னென்ன உடுப்பு போட்டிருக்கேன், இப்படி இப்படி.
அப்போ இதுகளை பற்றி என்ன செய்யணும், சரியாக அறிஞ்சு வச்சிருக்கணும். ஏண்டா போர்க்களத்தில் வந்து சண்டை நடக்கையில் வந்து ஏற்கனவே கனகசூரிய சிங்கியாரியன் அதுக்கு புதுசு. கனகசூரிய சிங்கியாரியன் கனகசூரிய சிங்கியாரியன் என்ற உறவினன், மற்றது இந்த ஈட்டி பிடிச்ச ஒருத்தன் இருக்கிறான் தானே அவன், மற்றது நான் ஏற்கனவே சொன்ன இந்த ஒரு தகப்பனும் மகனும் பெரியனம். அப்போ தகப்பனை சொன்னாச்சு, நீ இலங்கையில் போய் இப்படி சண்டை நடக்க போகிற, இப்படி இப்படி இது எப்படி நான் வெண்டு அங்கே வந்த விஷயத்தெல்லாம் மறுபடியும் சொல்லி விடுறேன். உடனே அவர் கேட்குறார் தண்டை மகனத்தில் சொல்லி, போருக்கு இங்கே வேணும் ஆக்கள் இல்லை. இப்போ இலங்கை சார்பு அடிபட்டாக்கள் கனகசூரிய சிங்கியாரியன், அடுத்த கனகசூரிய சிங்கியாரியன் சகோதரன், இந்த ஈட்டி பிடிச்சவன் இப்போ புதுசாக வந்திருக்கு. இது ஏற்கனவே ரெண்டு பேர் அங்கே நிற்கிறார். சரிதானே? அப்போ இவ்வளோ இதுக்கு இருக்கிற இலங்கை சார்படை இந்த திருக்கோவலூருக்கு உதவிய படையில் இருக்கிற ஆட்கள். இதை விட நான் நினைக்கின்றேன் இலங்கையை சார்ந்து முந்தி அங்கே கடலில் போயிருப்பான இருந்திருப்பானு தெரியாது. சரி, அதை விடுங்க. இப்போ இலங்கை சார்ந்தாக்கள் இந்த படையில் நாலு பேர் தான். கனகசூரிய சிங்கியாரியன், கனகசூரிய சிங்கியாரியன் என்ற சகோதரன், சகோதரன் மச்சான் அவன், மற்றது அந்த வாய்க்காப்புலவன், இப்போ புதுசாக வந்துருக்கு நாலு பேர். சரி, எல்லா இது போர்க்களத்துக்கு போக வேண்டிய இதெல்லாம் சரியான தகவலெல்லாம் எடுத்தா. சரி, இவன் ட்ரெஸ் கோட்டு இன்ன இன்ன மாதிரி இன்ன கலரில் உடுப்பு போடுற அது இது அப்படி அப்படி கைக்கு இன்ன மாதிரி அவன்ட்டு அந்த போடுற இதெல்லாம் சட்டியெல்லாம் நோட் பண்ணியாச்சு. இனிமேல் சண்டை பிடிச்ச ஓ இவன் எந்த படையில் இருந்தவன் அந்த மாதிரி. அப்போ சேதுபதி மகாராசாவோட படையும் வந்து கொண்டிருக்குது. இங்கே கண்முட்டது வர்ற படை, கனகசூரிய சிங்கியார் என்ற படை எல்லாம். இந்த கனகசூரிய சிங்கியாரியன் வந்து இது இதுக்கு ஒரு குறிப்பிட்ட ஒரு படைக்கு பொறுப்பாக இவர் அரசராக இருந்தாலும் வெளி தேசத்துக்கு போனால் ஒரு சேனாதிபதி, அதான் அவர் அவர் கூண்ட ஒரு இது கட்டளையிடுகிற தளபதி வேறு, சேனாதிபதி வேறு. தயவு செஞ்சு கதைகளை புரிந்து கொள்ளுங்கள். அப்போ வேறு படையும் அப்படியே போயிட்டுது. அங்கேருந்து படை வந்து கொண்டிருக்கு. இப்போ இந்த படைகள் என்ன செய்யும் என்றால் ஒரு பொதுவான இடத்துல தான் இந்த சண்டைகள் நடக்கும். அதாவது மனிதர்களை பாதிக்காத வகையில் தான் சண்டை நடக்கும். இந்த சண்டை வந்து ஆக பெருத்து போச்சு என்றால் சில வேளைகளில் அந்த ராஜ்யத்துக்கு நுழைஞ்சிடும். நுழைஞ்சால் அங்கே இருக்கிற பிடிச்சால் மணிமுடி கைப்பற்றினால் அடிமை என்று வரும். மணிமுடி ஒருத்தரும் இந்த கைப்பற்ற விட மாட்டாங்களே, ஏழு மணி அளவு என்ன எவ்வளோ பெரிய ராசாவாக இருந்தால் மணிமுடி ஒருத்தரும் கைப்பற்ற விட மாட்டானுங்க. இது ஒரு பழைய கால இதுலேருந்தே இப்படி தான் இருக்கிறது. அடுத்தது இந்த செகராய சேகரனும் பர்ராய சேகரன், அதாவது கந்தர் அனுபூதி இயற்பெயராக கொண்ட பர்ராஜ சேகரன், சார்ந்ததேவன் என்ற இயற்பெயரை கொண்ட சேகராய சேகரன். உங்களுக்கு பர்ராய சேகரன் சேகராய சேகரன் இந்த பேர் தான் உங்களுக்கு ஞாபகத்தில் இந்த பேர் வராது. இப்போ இவை ஏற்கனவே சீத்தலை ராஜகுமாரிக்கும் அங்கே இருக்கின்ற மகாராணி சாந்த மகாராணிக்கும் பாதுகாவலாக இருக்கிறார். இவ வரையில போர்க்களத்துக்கு இவை இருக்கிற இங்கே இவையை தவிர மிச்செல்லாம் அகமுடையோர் என்று சொல்லி இருப்பார்கள். அவர்கள் வந்து இந்த அரண்மனைக்கு நடுவுக்குள்ள பாதுகாப்பு கொடுக்குறாக்கள், அதைத்தான் சொல்கிற அகமுடையோர்னு சொல்லி. சில பேர் அவங்க போருக்கு வந்தாங்களா அப்படி இப்படி பஞ்சு டைலாக்கை தாங்கள்லாம் போருக்கு போய் அடிபட்டவன்னு சொல்லி இல்லை கதையெல்லாம் சொல்லுவார்கள். இந்த வீடியோ கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள், நான் உங்களுக்காக தான் சொல்ல வருகிறேன், சரிதானே? சில பேருக்கு தெரியாமல் விட்டுருக்கலாம், என்றால் நீங்கள் புதிய சந்ததிகள் உங்களுக்கு தெரியாமல் விட்டுருக்கலாம், புறா குழம்பிக் கொள்ள வேணாம்ன்றதான் இதை சொல்லிக் கொள்கிறேன். இந்த அகமுடையோர் என்று இருக்கிறாக்களும் இப்போ அரசனுக்கு சொந்தக்காரராகவே வேண்டியிருக்கே, சொந்தக்காரராக வேண்டிய புள்ளிகளாக இருந்தாலும் ஒருத்தர் அங்கே மன்னராக இருப்பார், அடுத்த மந்திரியா, அடுத்த ஒரு தளபதியா, இல்லாட்டில் ஒரு சேனாதிபதி அல்லது அமைச்சர்கள் ஒருவன், இப்படி அதில் படிநிலையில் வந்து கீழே கீழே இறங்கி கொண்டு போக போகுது. இவ்வாறு இறங்கி கொண்டு போய்க்கில்லை ஒருத்தர் ஒரு ஒரு குறிப்பிட்ட குழுவுக்கு பொறுப்படுத்தியிருப்பான். அப்படியெல்லாம் பெரும் இதுக்கு இல்லை. இப்போ இந்த வகையிலே இப்போ அரசருக்கும் தெரிஞ்ச சொந்தக்காரர் இருப்பார்கள். அப்போ அவருக்கு ஒரு போஸ்டிங் ஒன்று கொடுக்க வேணும். அப்போ அதில் ஒரு சிலர் இந்த அரசர் அந்த அரசர் சார்ந்த குடும்பத்தை இந்த அரண்மனையில் பாதுகாக்கிறதுன்னு சொல்லி இதுக்கு நியமிக்கப்படுவார்கள் இந்த அகமுடையோர். சரியா? சரி. கிட்டத்தட்ட இது ஒரு பதினாறு நூற்றாண்டுக்கு பிறகு அவனவனுக்கு கொடுத்த இன்னென்ன டைட்டில் இதன்னு சொல்லி எல்லாம் பிரித்து போட்டார்கள். அதுக்கு முதல் வந்து இப்போ இவ்வாறு தான் இருந்தது. சரி, இப்போ இப்போ எல்லாம் அந்த எல்லாரும் போருக்கு ரெடியாக இருக்கிறோம். அங்கே அவன்கிட்ட வட வருது, இவன் இங்கே இனிமே மோதல்ல. சரி, அப்போ அதுக்குள்ள இந்த பின்னால் வந்து அவன் அவன் வந்து அரசர் அந்த டைம் தான் க கண்டவன். யார் இங்கேருந்து வர்றாங்களா யாழ்ப்பாணத்துலேருந்து இந்த தகப்பனும் மகனும். இப்போ இவன் என்ன செய்வான் என்றால், போர் நடக்க போது அது அந்த கிட்ட கிட்ட வந்துட்டு படை. இப்படி இருக்கிற நேரத்தில் இவன் கன்றுவான். இப்போ கண்டோடனே இவனுக்கு ஒரு ச சந்தோஷம், மன்னரை கண்டுட்டேன்னு சொல்லி அவன் அந்த இயற்பெயரோடு சேர்த்து கூப் கத்தி விட்டுருவான். பெற்று சார் ஏற்கிற படம் இங்கே ரெடியாக இருக்குது. இதை கத் கத்தி விட்டோன்னு வாய் வழியாக கூறி விட்டோன்னா அது ஒரு இதாக போயிருக்குன்னு சொல்கிறது, ஒரு குழப்ப நிலைகள். இனி அலர்ட்டாக இருக்கணும் பேர். அப்போ அரசர் யோசிச்சு பார்ப்பார், சரி அந்த ஏற்கனவே இவேக்கு அந்த ஈட்டி பிடிச்ச அவருக்கு அவர் இப்போ கரகாலம் ப்ராக்டிஸ் எடுத்தால் அடுத்தடுத்த படைக்குன்னு சொல்லி போயிருப்பார். அப்போ அவர் இவர் இவரோட வந்தபடியே பாவம் தானே. அப்போ கரசூரிய சிங்கையாரி என்ன செய்கிறான்றால் கண்முட்டதவர்கிட்ட கதைச்சி ஒரு கேடையை ஒன்று எடுத்து கொடுக்குறார். இவருக்கு ஈட்டி தானே பாவிச்சு பழக்கம். சரி இந்த ஈட்டியை பிடி ஒரு கத்தியை ஒன்றை வச்சிரு, இந்த மேலதிக பாதுகாப்பு, என்ற ஈட்டியை எங்கேயா தவறுபட்டு விடுவிட்டால் கத்தி இருக்குது, இந்த கேடையதை வச்சு என்ன செய்யலாம், சும்மா தட்டி தட்டி விடலாம். அப்படி இந்த ஒன்று ரெண்டு வெட்டுகள் அந்த டைமில் படபடண்டு விழாமல் இருக்கிற இங்கே அங்கே பிளாக் பண்ணுறது கேடியம் வச்சுருப்பாங்க. சரிதானே? அப்போ இவரை சந்தோஷம், கேடியை ஒன்று தானே கிடைச்சிட்டேன் ஒரு பரிசு பொருள் யாருக்கு, இந்த ஈட்டி பிடிச்ச காவலாளிக்கு. மற்றவனுக்கும் அவனை என்ன செய்கிற காப்பாற்றி எடுக்கணுமே. கொஞ்சம் நேரம் உண்டான இந்த போர் நடக்கக்குள்ளே ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷத்தில் ஒரு போர் வீரர் செத்து போனன்ற அந்த பட படபடன்ட்டு குறைய வலிக்கிட்டு இருக்கும். இப்போ ஏதோ நின்று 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 என்ன செய்யணும், அந்த கத்தியில் பிளாக் பண்ணி பிளாக் பண்ணி அப்படி இப்படி கத்தி அங்கே இங்கேண்டு அசைச்சு அவன்கிட்ட கத்தியை பிளாக் பண்ணி கேடியத்தை கேடியத்தால் செஞ்சு தடை தடுத்து காலால் உதைஞ்சி இப்படி பழைய கால போர் அப்படி தான் இருக்குது. இப்போ நான் வந்ததை போ போரை வந்து நேர காணையில் இப்போ இந்த இப்படித்தான் இந்த போர் போய் கொண்டிருக்கிற விதத்தை சொல்லி கொண்டிருக்கிறேன். சரி, இப்போ சரி இப்போ கனகசூரிய சிங்கியாரியனும் இந்த குதிரையில் விருப்பம். அப்போ இவனும் கத்தினோடனே சரி இப்போரும் கிட்ட கிட்ட வருதானே. அப்போ இப்படி இருக்கைக்குள்ள வந்து இந்த இந்த சூழலுக்கு தூசு என்ன செய்யும், கண்ணுக்குள்ள வேற பார்க்கும். இது இப்போ இவருக்கு ஒரு கவசம் ஒன்று கொடுத்தாச்சு அரசர்றானே, இப்போ அவரை பாதுகாப்பாக எடுக்கணும். அப்போ அவருக்கு ஒரு சாதாரண கவசம், கண்முட்டதற்கு ஒரு கவசம் இங்கே, ஏன்னா அவர் அவர் அரசர்றானே அவருக்கு ஒரு கவசம், அடுத்தது தளபதியாக இருந்த ஒரு கவசம். மற்ற இவர் இப்போ இவர் வந்து இப்போ கராசூரிய சிங்கேரியம் வந்து இப்போ உதவ போகிறார் மன்னர் என்றபடியால் அவருக்கு ஒரு கவசம் ஒன்று கொடுத்தாச்சு, இப்படி நெஞ்சுக்கெல்லாம் போட்டாச்சு. சரி, இப்போ இவருக்கு இவர கையில் கத் கத்தி கிடக்குது, கேடயம் இருக்குது, மேலதிகமான ஆயுதம் எல்லாம் குதிரையோடைய எல்லாம் வச்சு கொள்கிறார். சரி, பழைய காலத்தில் வந்து மன்னர்ன்னு பார்த்தா எல்லா ஆயுதமும் அந்த டைமில் படபடன்ட்டு இதுக்கு கத்தி விழுந்தால் ஈட்டி, ஈட்டி விழுந்தால் அம்பு, அப்படி இப்படியெல்லாம் சட்ட சட்ட சட்டன்ட்டு பாவிக்க வேணும். அது அப்புறம் இந்த முறை வந்து நின்று போச்சு. என்ன காரணம் உண்டா, நிறைய ஆயுதங்களை வந்து ஒரு குதிரையில் வந்து கொண்டு போகணுன்றது. அப்போ அது பதிலாக மேலதிக கத்தி, கத்தியில் சுவந்தான மேலதிக கத்தி ஏதாவது ஒரு ஆயுதம் இதுக்குள்ள சின்ன இந்த சிறு கத்தியல் மாதிரி அப்படிலாம் இருக்குது. அப்போ அந்த ஆயுதங்களை இதை பாவிக்கலாம். அப்புறம் இந்த முறை மாறுபடுது. முந்தி முழு ஆயுதம் கொண்டு போகணும் மன்னனாக இருக்கிறவன். அது அது வந்து நிறைய லோட் மாதிரி. இப்போ மன்னரை அம்பும் விடுவார், வாளும் பாய்ப்பர், ஈட்டியும் பாய்ப்பர் இப்படின்னு சொல்லி இந்த குதிரையின் ரெண்டு சைட்டும் கொழி விட்டுருவாங்க முந்தி. அது நல்லா இறுக்கமாக கட்டி விடுறது. கட்டி விட விட மாட்டுது. என்ன தான் குதிரை வேகமாக ஓடினா என்ன என்ன செஞ்சாலும் விட மாட்டுது. அப்போ எடுக்கக்கூடிய மாதிரி தான் வச்சிருப்பார்கள். அதுக்கு புரிம்பான அந்த இப்போ பழக்கிறாங்களா நோட் போடுறோம்னு சொல்லி, இப்போ இந்த நோட் போட்டால் டக்குன்னு இழுக்கலாம் அப்படியே வரும்னு சொல்லி அதே மாதிரி ஒரு வித்தியாச நோட்டுகள் அவங்களுக்கு இப்போ பழக்கி வச்சுருப்பானுங்கள் பழைய காலத்தில். இந்த போர் வீரருக்கு சில சில நோட்ஸ் டிஃப்ரெண்ட்டான நோட்டெல்லாம் போட தெரியும். இப்போ நான் இது கதையாக சொல்கிற கஷ்டம் என்னட்டா பழைய கால கதை என்றபடியால். சரி, இப்போ நான் சொ இப்போ சொன்னேன் தானே, இப்போ என்னது இந்த படையல் வரைக்கும் என்ன செய்யணும்னா தூசுவல் வேறு வந்தோடனே என்ன செய் கண்ணுக்கு பட்டோன்னே கண் எரியும். அப்போ என்ன செய்யணும், குதிரையில் விழாமல் இருக்கிறக்கன்னு சொல்லி குதிரைக்கு முன் இது இருக்குது தானே நல்லா இழுத்த உடனே என்ன செய்யணும்னா முன்காலை தூக்குவார். சில குதிரையில் அப்படி செய்யும். அப்போ அப்போ அதுக்கு ஒரு பேலன்ஸ் வேணும் கட்டாயம். இப்போ இவன் என்ன செய்வான், இவருக்கு ஒரு ஒரு கையாலேயே இழுத்து பழக்கம் இழுத்து போட்டு கத்தியை எடுத்தாச்சு. கத்தியை எடுத்து மேலே தூக்கி போட்டு முன்னு காட்டினா படம் கிளம்போணுன்ட்டு அர்த்தம். இது கண்ணுக்கு தூசு விழுந்துட்டு இந்த இதையும் பிடிச்சி ரெண்டு காலில் உயர்த்திட்டுது. கதிரை இந்த அவற்றை கையில் இருந்த கத்தி வர முன்னுக்கு இறக்கப்பட்டுட்டு இப்போ கொமான் அதான் வந்து தகவல் சண்டை ஒடிக்க அந்த படை கிளம்போணுமென்ட்டுக்காகத்தான் காட்டுப்பட்ட மாதிரி இவனுங்கள படை என்ன செய்கிறான் முன்னால் கிளம்பி செல்கிறது. இவனுக்கு தூசு விழுந்துட்டுன்னு தெரியாது யாருக்கு, இந்த படை வீரருக்கு முன்னால் கிளம்பி போயிட்டுது. மீண்டும் இன்னொரு எபிசோட்டில் என்ன நடந்தது என்பதை பார்க்க பார்க்க இருக்கின்றோம். பரிமேல் அழகர் எனும் கனகசூரிய சிங்கியாரியன் எனும் நான் இனிமத்தான் சரபட்டி தான் டப்பா டப்பா டப்பாரே இந்த மாதிரியெல்லாம் இவன் போடுறீங்க. புழுதி கிளம்ப போதா இப்போ ஏற்கனவே புழுதி கிளம்பி விட்டு கண்ணில் பட்டுட்டு இதுக்கு அப்புறம் என்ன நடந்தது என்பதைத்தான் அடுத்த எபிசோடில் பார்க்க இருக்கின்றோம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொண்டு நான் உங்கள் குருவண்ணன் பரிமேல் அழகர் என்னும் கனகசூரிய சிங்கியாரியன் ஆக்கியனார்.